திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1441 முதல் 1450 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1441. நான் என்றும் தான் என்றும் நாடி நான் சாரவே, தான் என்று நான் என்றிரண்டிலா தற்பரம், தான் என்று நான் என்ற தத்துவம் நல்கலால், தான் என்று நான் என்றும் சாற்றகில்லேனே. அறிபவனான நான் என்றும் அறியப்படும் மெய்ப்பொருளான சிவம் என்றும் ஆராய்ந்து நான் சிவத்தையே விரும்பி சார்ந்து கொண்டேன். அதனால் சீவன் சிவன் என்ற இரண்டும் இல்லாத ஒன்றான தற்பரமாகி தானே நான் என்ற நீயே அதுவாகிறாய் என்னும் தத்துவ பொருளின் உண்மையை உணர்ந்ததினால் சிவன் என்றும் நான் என்றும் தனியே பிரிக்க முடியாத பரிபக்குவம் கிடைக்கப்பெற்று சிவம் என்று நான் ஆனேன். அதுபோல் கடுஞ்சுத்த சைவர் சிவன் வேறு சீவன் வேறு என்ற நிலையில்லாது சிவத்துடன் சேர்ந்தே ஒன்றாய் நிற்ப. பாடல் எண் 1442. சாற்றரிதாகிய தத்துவம் சிந்தித்தால் ஆற்றரிதாகிய ஐந்தும் அடங்கிடும், மேட்டிகள் ஞானம் விளக்கொளியாய் நிற்கும், பாற்பரசாயுச்சியம் ஆகும் பதியே. வெளியாக விளக்கி சொல்வதற்கு அரிதாகிய மெய்ப்பொருள் தத்துவம் அறிந்து அதிலேயே சிவத்தை சிந்தித்திருந்தால் அங்கே உடலில் செயலாற்றும் அரிய மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து புலன்களும் தானே அடங்கி நிற்கும். மேலான அம்மெய்ப்பொருளால் மெய்ஞானம் விளங்கி விளக்கொளியாய் பிரகாசித்து நிற்கும். அச்சோதி ஒளியினில் கலந்து பராசக்தியின் பேரருளால் சாயுச்சிய நிலை பெற்று பதியாகிய ஈசனுடன் ஏசனாகி சிவமாக திகழ்வதே கடுஞ்சுத்த சைவர் காணும் மெய்வழியாகும். பாடல் எண் 1443. ஐந்து சரியை. நேர்ந்திடு மூல சரியை நெறியீதன் ஆய்ந்திடும் காலங்கி கஞ்சம் மலையமான் ஓந்திடும் கந்துரு கேண்மின்கள் பூதலத்து தோந்திடும் சுத்த சைவத்துயிரதே.
இறைவனை அடைய இருக்க வேண்டிய முதலாவது நெறி சரியை என்று அவ்வழியில் நின்று ஆராய்ந்திடும் காலங்கி கஞ்சமலையான் ஆகிய என் சீடர்களே, அதிலே ஓர்ந்து இருந்து உகந்து இருக்கும் கந்துருவே, நான் சொல்வதை கேளுங்கள். இப்பூமியில் இறைவனை அடையும் வழியாக இருந்திடும் சுத்த சைவர்க்கு உயிரிலும் மேலான நெறி சரியையாகும். பாடல் எண் 1444. உயிருக்குயிராய் நிற்றல் ஒஞ்ஞான பூசை, உயிர்கொளி நோக்கல் மகாயோக பூசை, உயிர் பெருமாவா கணப்புற பூசை, செயற்கடை நேசம் சிவபூசையாமே. உயிருக்கு உயிராய் நின்ற ஈசனோடு கலந்து ஒளியாகி நிற்கும் தவம் ஞான பூசையாகும். உயிர்க்குள் ஒளியில் ஒளியை கூட்டி செய்யும் தியானம் உயர்வான யோக பூசையாகும். தெய்வ விக்கிரங்களிலும் சக்கரங்களிலும் ஆவாகனம் செய்து உயிர் பூட்டி வழிபடுவது புறப்பூசையாகும். முடிவாக அன்பால் சிவன் பால் உருகி அன்பே சிவமாய் இருப்பதுவே சிவபூசையாகும். பாடல் எண் 1445. நாடும் நகரமும் நற்றிரு கோயிலும் தேடி திரிந்து சிவபெருமானென்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்த பின் கூடிய நெஞ்சத்து கோயிலா கொள்வனே. பல நாடுகளிலும் சிறந்த நகரங்களிலும் ஈசன் விளங்கும் நற்றிருக்கோயில்களுக்கெல்லாம் தேடி அலைந்து சிவபெருமானை தரிசித்து போற்றி துதியுங்கள். சிவனே சிவனே என்று புகழ்ந்து பாடுங்கள். மனமுருகி பாடி அவனையே போற்றி பணிந்திடுங்கள். இவ்வாறு ஈசனையே தேடியும் பாடியும் பணிந்தும் வணங்குபவர் உள்ளங்களை தேடி வந்து அவர் உள்ளமே கோயிலாக கொண்டு ஈசன் அமர்ந்து கொள்வானே. இவ்வாறு சரியை நிலையில் நின்று வணங்கும் பக்தி முதிர்ந்து அன்பாக மலரும். அன்புடையார் உள்ளமே ஈசன் எழுந்தருளும் கோயிலாகும். பாடல் எண் 1446. பத்தர் சரிதை படுவோர் கிரியையோர் அத்தகு தொண்டரருள் வேடத்தாகுவோர் சுத்த இயமாதி சாதக தூயோகர் சித்தர் சிவஞான சென்றெய்துவோர்களே. பக்தர்கள் சரியை வழியில் நின்று ஆலய வழிபாடு செய்வர். கிரியை வழியில் நிற்போர் ஆலய தொண்டும் அடியார் தொண்டும் செய்தபடி ருத்ராட்சம் திருநீறு போன்ற சிவதானங்கள் பூண்டிருப்பார். இயமம் முதல் அட்டாங்க யோக பயிற்சி செய்யும் சாதகர் தூய்மையான யோகியாவார். சித்தர் என்போர் சிவஞானம் பெற்று சிவத்தை தன்னுள் கண்டு தவம் செய்யும் மெய் ஞானியாவார். பாடல் எண் 1447. சாந்த மெய்ஞானத்தோ தானவனாயினோ சேர்ந்தவன் யோகத்தர் சித்தர் சமாதியோ ஆய்ந்த கிரியையோர் அருச்சனை தப்பாதோ நேர்ந்த சரியையோ நீள் நிலத்தோரே. இவ்வாறு சரியையை சார்ந்து ஞான நிலை நின்று மெய்ஞானம் பெற்றோர் தானே அவனாகி சிவமாவார். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்தியாகாரம், தாரணை, தியானம், சமாதி எனும் அட்டாங்க யோகத்தில் சேர்ந்து யோக சித்தி பெற்று சமாதி நிலை கண்டோர் சித்தராவார். தொண்டு செய்வதில் ஆர்வம் கொண்ட கிரியையோர் ஒரு நாளும் தவறாது சிவபூசை செய்பவராவார். உயர்ந்த உண்மை பக்தியுடைய சரியையோர் சிவன் கோயில் கொண்ட நீண்ட உலகமெங்கும் சென்று சிவ தரிசனம் செய்து வணங்குவார்கள். பாடல் எண் 1448. கிரியை யோகங்கள் கிளர்ஞான பூசை அரிய சிவனுரு அமரும் அரூபம் தெரியும் புருவத்து தேர்ந்திடும் பூசை உரியன நேயத் துயர் பூசையாமே. தொண்டு செய்யும் கிரியையால் உயர்ந்த யோக நிலை கூடி ஞானம் சித்திக்கும். இவ்வாறு அடைந்த ஞான பூசையானது அறிதற்கரிய சிவன் உருவை காட்டி அவர் உள்ளத்தில் அரூபமாக அமரும். இப்படி சரியை, கிரியை, யோகம், ஞானம் எனும் நிலைகளில் செய்யும் பூசை அவரவர் பக்குவத்துக்கு ஏற்ப ஈசன் அருள் கிடைக்கச் செய்யும். இவற்றுக்கெல்லாம் மேலான ஈசனுக்குரிய பூசை அன்பை கொண்டு மெய்ப்பொருளை கண்டு அன்பே சிவம் என்றிருக்கும் தவமே உயர்வான பூசையாகும். பாடல் எண் 1449. சரியாதி நான்கும் தருஞானம் நான்கும் விரிவான வேதாந்த சித்தாந்தமாறும் பொருளானது நந்தி பொன்னகர் போந்து மருளாகும் மாந்தர் வணங்க வைத்தானே. சரியை, கிரியை, யோகம், ஞானம் எனும் நான்கு நெறிகளிலும் நின்று அடைந்த ஞானம் நான்காக விளங்கும். அவை சிவஞானம், பரஞானம், கலைஞானம், மெய்ஞானம் என்பதாகும். இந்த மெய்ஞானத்தையே விரிவாக வேதாந்தமும் சித்தாந்தமும் ஆறு சமயங்களும் மெய்ப்பொருளாக உபதேசிக்கின்றது. அம்மெய்ப்பொருளையே பொன்னம் பழத்தில் விளங்கும் ஈசன் நந்தியம் பெருமானாகி சின்முத்திரை காட்டி உலகுக்கும் மறைப்பொருளாக உபதேசித்தான். இவ்வுலகின் கண் மாயையால் மயங்கி ஆணவ கண்ம மலங்களால் வாடும் மனிதர்களுக்கு இப்பிறவி வினையறுக்க ஞான குருவாகி மெய்ப்பொருளை அறிவுறுத்தி தன்னை வணங்க வைத்தானே. பாடல் எண் 1450. சமயம் பல சுத்தி தன் செயல் அட்டிடும் அமையும் விசேடமும் அரண் மந்திர சுத்தி சமய நிர்வாணம் கலா சுத்தியாகும் அமை மண்ணு ஞான மார்க்கம் அபிடேகமே.
சைவம் நற்சீடனுக்குரிய தீட்சைகளாக சமயம், விசேடம், திருவாணம், அபிடேகம் என்ற நான்கை கூறும் தீட்சை என்பது மனம் மாசற்று சிவ சிந்தனையோடு ஒழுக்க நெறி தவறாது அன்போடு வாழும் மேலான இறைவனை அடையச் செய்யும் வழியை காட்டிக் கொடுத்து குரு சீடனுக்கு உபதேசம் கொடுப்பது. சமய தீட்சை என்பது மனத்தில் நின்ற ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களை போக்கி மனத்தை சுத்தி பண்ணி தூய்மையாக்கி தன் செயல் ஏதும் இல்லை, எல்லாம் ஈசன் செயலே என உணரச் செய்து தான் எனும் முனைப்பற்றி இருக்கும் நிலையாகும். விசேட தீட்சை என்பது ஈசன் ஐந்தெழுத்தை ஓதியபடியே தூய்மை பெற்ற மனத்தில் ஈசன் உருவையே எண்ணி தியானத்தில் இருக்க வைக்கும் நிலையாகும். நிர்வாண தீட்சை என்பது சாந்திய தீதை, சாந்தி வித்தை, பிரதிஷ்டை, நிவிர்த்தி எனும் கலைகளில் இருந்து எல்லா பற்றுகளையும் விலக்கிவிட்டு சிவோக பாவனையில் நிறுத்தி வைக்கும் கலா சுத்தியாகும். முடிவான அபிடேக தீட்சை என்பது குரு இத்தகைய நிலையில் நின்ற சீடனுக்கு தன்னை போல் குருவாக மாற்றி அபிடேகம் செய்வித்து ஞான மார்க்கத்தில் நிலை நிறுத்துவது. இதுவே திருவருட் சக்தியில் சேர்க்கும் தீட்சைகளாகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.